விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். Good morning.
வாருங்கள் வாருங்கள். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் எப்பவும் கடும் பிஸியா இருப்பீங்க. இப்ப அதை விட பிஸியா இருப்பீங்க.
அதுதானே அண்ணா.
ம்.
தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம் அண்ணா. உங்களுக்கு வணக்கம். நாமல் தம்பியிட தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவந்து கிடக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கால கட்சிகள்லாம் ஒவ்வொரு கட்சிகளும் மும்முனை தாக்குதல் என்ன
ம் தாக்குதலா?
ஏண்டா வீர வசனங்கள் அதுகளெல்லாம் மேடைகள்ல வசன தாக்குதல்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்க ஒன்றாண்டா படிப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வசன தாக்குதல். ம்
வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக ஒற்றை ஆட்சி பாதுகாக்கப்படுமாம், பிளவுபடாத வெளிவிவகார கொள்கை நாமலின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிப்பாம், பட்டினியை ஒழிக்க செயற்திட்டமாம், மீண்டும் சமுர்த்தி நிவாரணமாம், மொத்த தேசிய உற்பத்தியை இலக்காம், வரிச்சுமையை தளர்த்த நடவடிக்கையாம், வரிகளை தொலைத்திருவாராம்.
ம் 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 ம். ஆ அப்பா அப்பா அப்பா.
ஒட்ட வரி இல்லாத நாடா? வரி இல்லாத நாடு வந்து வரிசையான நாடாகிருமே என்ன வரி இல்லாட்டி அப்படியும் இருக்குத்தானே.
ம்
ஓகே, அது பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகிறது. வடக்கு அபிவிருத்திக்கு ஜனாதிபதி செயலணி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா என்கின்ற செய்தி வந்திருக்கிறது. அதாவது யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்களின் வாழ்வாதாரம் அபிவிருத்தி மற்றும் பிரதேச பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். வடக்கு பிரதேசத்துக்காக தனியான ஜனாதிபதி செயலணி ஒன்றும் நிறுவப்படும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்த செய்தி வந்து கிடக்கண்ணா.
ம்
வடக்கு அபிவிருத்திக்கு ஜனாதிபதி செயலணி ஒன்று அமைக்கப்படுமா.
சரி சரி சரி.
சுமந்திரன் எம்பியின் அறிவிப்பு தென்னிலங்கைக்கு சிறந்த செய்தியாம், அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த சொன்ன செய்தி வந்திருக்கண்ணா.
ம்
பெருந்தோட்ட கிராமங்களை உருவாக்கி ஏழு பேச்சஸ் காணியை வழங்குவோம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த செய்தியும் வந்திருக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்தில்.
சரி சரி.
அடுத்ததாக சுமந்திரன் சாணக்கிய நம்பிக்கைகளின் துணிச்சலான முடிவை வரவேற்கிறோம், தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் திகாம்பரம் பாராட்டு தெரிவித்த செய்தியும் வந்திருக்கண்ணா.
ம் ம் ம்
தமிழரசு கட்சி இது எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆதரிக்கிறாங்க தானே, அதனால அவரும் திகாம்பரம் அந்த கட்சிக்கு தானே ஆதரவு, அதை அவர் சொல்லி இருக்கிறாருன்னா சுமந்திரன் சாணக்கிய நம்பிக்கைகளின் துணிச்சலான முடிவை வரவேற்கிறோம் என்று சொல்லி சஜித்துக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வேன் சி வி கே சிவஞானம் சொன்ன செய்தியும் வந்திருக்கண்ணா.
ம் ஆமாம். ம் ம் சரி சரி. சரி. ம் ம்
வேற ரெண்டு தெரியும் தானேண்ணா? ரைட். அதே மாதிரி சமத்துவ கட்சி சஜித்துக்கு ஆதரவு, கிளிநொச்சியில் சஜித் சந்திரகுமார் கூட்டாக அறிவிப்பு
ம்
அறிவிச்சிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் அரச ஊழியர்களுக்கு இருபத்தி நான்கு தொடக்கம் ஐம்பது சதவீதம் வரையிலான சம்பள உயர்வு, இருநூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு என்கிற செய்தியும் வந்திருக்கு. சுமல் சுசில் பிரேமஜயந்த சொன்ன செய்தி என்ன அந்த செய்தி.
சரி.
ஜனாதிபதி தேர்தல் குறித்த முடிவை நடைமுறைப்படுத்துவோம், நிலைப்பாட்டை மாற்றினார் மாவை சேனாதிராஜா.
ஆ ஆ என்னென்னு என்னென்னு திரும்ப சொல்லுங்க.
ஓ, ஜனாதிபதி தேர்தல் குறித்த முடிவை நடைமுறைப்படுத்துவோம் என்றா சுமந்திரன் சொன்னதை அவர் நடைமுறைப்படுத்த போறார் போல இருக்கு.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
நிலைப்பாட்டை மாற்றி மாவை மாற்றியே மாற்றினார் மாவை சேனாதிராஜா.
ம் ஆமாம்,
ஏற்கனவே அவர் சொன்னதல்ல, சுமந்திரன் தெரிவித்தது அறிவித்தது எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி ஓ நடைமுறைப்படுத்துவோம் என்று மாவை சேனாதிராஜா சொல்லியிருக்கிறார்.
தெரியாது, நான பிறகு தெரியும். சரி, நாங்களும் இணங்குறோம் என்று. ம் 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 ம்
மைத்திரிக்கு எதிரான மனு இருபத்தி ஏழாம் தேதி பரிசீலனைக்கு என்கின்ற செய்தி வந்து கிடக்கிறது. அதே மாதிரி தபால் மூல வாக்களிப்பு நாளை தவறாமல் வாக்களியுங்கள். நாளைக்கு ஆனா ஆ
ம் ஆமாம், நாளை தவறினால் பது பன்னிரெண்டாம் தேதியும் வாய்ப்பு இருக்கு.
ஓகே, அப்ப நாளைக்கு நான்காம் தேதி தபால் மூல வாக்களிப்பு இடம்பெற போகிறதாம், தவறாமல் வாக்களியுங்கள்.
ம் ம் அதான் வாக்குரிமை என்பது ஒவ்வொருவருடைய தனி உரிமை. என்ன, அந்த உரிமையை நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் தவற விடக்கூடாது.
ஆ மற்ற இன்னொன்னு போட்டிருக்காங்க, வாக்குக்கு எக்ஸ் புள்ளடியிட்டால் விருப்ப வாக்களிக்க வேண்டாம் தேர்தல் ஆணைக்குழு சொல்லியிருக்கிறாங்கண்ணா.
ம் ம் ஆ சரி சரி.
சரியா?
ம்
அனுர வென்றால் வேறு கட்சியில் இருந்தே பிரதமராம் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச சொன்னதையும் சொன்னதும் வந்து கிடக்குது.
ம் சரி.
வர்த்தமானியை மாற்ற முடியாது.
ம்
பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கான உதவி ஆசிரியர் நியமனம் குறித்து கல்வி அமைச்சர் திட்டவட்டம்.
சரி சரி சரி.
உலமிண்டைக்கு வீரகேசரி பத்திரிகையின் முற்பக்க செய்திகள்.
ம் ம்
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கும். தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக நாமல் ராஜபக்சனுடைய அந்த தேர்தல் விஞ்ஞாபன செய்தான் வந்து கிடக்கிறது.
சரி.
அதுல வீரகேசரி இல்லாத ஒரு வீரகேசரி அதை போட இல்லை. நான் அவர் சொன்னதான், மீண்டும் ஒரு யுத்தம் மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்க இடமளிக்க மாட்டேன், மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்பட இடமளிக்க மாட்டேன் சொல்லியிருக்கிறார் தம்பி.
ம் ம் ம்
பயங்கரவாதம் பாதாள குழுக்களையும் கட்டுப்படுத்துவேனாம். விளங்குதோ?
ம்
மக்களுக்கு சுமையாக உள்ள வரி ரத்தாம். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ராஜபக்ச உறுதியா நாமல் ராஜபக்ச.
ம் ம் ம்
தமிழ் பொது வேட்பாளர் பின்வாங்க மாட்டார், விலகுமாறு கூறுவதை சுமந்திரனின் தனிப்பட்ட ஆசை சித்தார்த்த நம்பி தெரிவிப்பேன் செய்தியும் வந்து கிடக்குன்னா.
சரி,
தமிழரசின் முடிவு மாவை மாற்றினார், அது ஏற்கனவே நாங்கள் பார்த்த சரி.
ஏற்கனவே சொன்னதோ. ம்
பிரதமர் பதவியை சஜித்துக்கு கொடுக்குமாறு கூறிய சுமந்திரன் ஜனாதிபதி தெரிவிப்பு, அந்த செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் ம்
இந்தியாவில் கஜேந்திரன் நம்பியோட குற்றச்சாட்டு வந்து கிடக்குது. ஒற்றையாட்சியின் கீழ் தமிழரை மண்டியிட வைக்கும் தமிழரசு.
ம் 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 ம்
டக்ளஸ் தேவானந்த அமைச்சர் இருக்கிறார் தானே, தமிழரசின் தீர்மானம் தமிழரை பாதிக்காதுன்னு அவரும் சொல்லியிருக்கிறார்.
ஆமாம். ம் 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 ம்
அதே மாதிரி ரணில் சஜித்தை இணைக்க பேச்சு அனுர தெரிவிப்பாம். சமத்துவ கட்சி சஜித்துக்கு ஆதரவு, அது ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. அதே மாதிரி முதல் வாக்கு பொது வேட்பாளருக்கு, இரண்டாவது வாக்கு சஜித்துக்கு, யாழில் பீரிஸ் கோரிக்கை என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ம் பீரிஸ் அவர்கள் அந்த கோரிக்கையை தமிழ் மக்களிடம் முன்வைத்திருக்கிறார்.
ஆ
இப்போ யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்தி மூன்று புதிய வாக்காளர்கள் இம்முறை வாக்களிக்கிறதுக்கு தகுதி பெற்றிருக்கிறார்களாம்.
ஓ
அதை பற்றியும் தேர்தல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. அதாவது கடந்த ஜனாதிபதி தேர்தலோடு பார்க்கும்போது இந்த ஆண்டு வடக்கு, அதாவது யாழ் மாவட்டத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்தி மூன்று பேர் அதிகரிக்கிறார்கள்.
ஆமா ஆ அருணகுமாராவினால் அரசமைக்க முடியாதாம் விஜயதாச கூறுகிறார், காரணமும் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
வடக்கு சென்று பிரிவினைவாதிகளின் மனங்களை திருப்திப்படுத்தும் மூவராம் உதயகம்மன் விலை எம்பி சொன்ன செய்தியும் வந்து கிடக்கு. பாராளுமன்றம் கலைந்தால் அறுபத்தாறு நாட்களுக்குள் தேர்தலாம் அண்ணா.
சரியோ?
ம் நீங்க அந்த பாராளுமன்றம் என்று சொல்லும் போதுதான் இன்று மூன்றாம் திகதி, நாளைய தினம் நான்காம் திகதி, இன்றும் நாளையும் பாராளுமன்றம் கூடும் என்று அறிவிக்கப்பட்டது.
ஆ
இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்தால பாராளுமன்றம் இன்றைக்கு கூட போகுது.
ஓ அரச ஊழியருக்கான சம்பள அதிகரிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் அமுலாம்.
ம்
ஜனவரி முதலாம் தேதி முதல் அமுல்.
ம் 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 சரி, ஆ ஓகே, நன்றி.
எல்லாம் தேர்தல் காலம் தானே என்ன? சரியா, நம்ம போட்டு வாரன். நாளைக்கு சந்திப்போம். பாய், டாட்டா. பொற்கால புதன் நாளைக்கு நாளைக்கு சந்திப்போமா?
ம் ம்.
பேப்பர் படியன் போறா.